ஆண்டவராகிய இயேசு நாமத்தினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தினுடைய பத்தாவது மாதத்திலே வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். நம்ம நம்ம வீட்டில் களஞ்சியம், களஞ்சியம் சொன்னால் நம்முடைய உலக பிரகாரமான சாப்பாட்டு காரியங்கள், சாப்பாட்டுக்கோ பணத்துக்கோ பணம் குறையாமல் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய சாப்பாட்டு குறையில்லாமல் இருக்கும்னு சொன்னால், நம்ம போன சுகத்தோடு பலத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீதி நாள் திருக்காசத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோன்னு சொல்லி பார்க்கிறோம். எப்படி இருந்தால் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. முதல் முதல் ஆண்டவருக்கு மூணு விதமான காரியங்கள் கர்த்தருக்கு சொந்தமான கர்த்தருடையது. ஒன்று துதி, துதி ஆராதனை, துதிக்கிறோம், ஆலயத்தை வந்து துதிக்கிறோம். ரெண்டாவது கனம் பண்ணுகிற எப்படி கனம், கனம் பண்ணுறதுன்னா ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு கொடுக்கிறது, தசமம் கொடுக்கிறது. விவசாயத்துல அல்லது எதுவாக நம்ம என்ன தொழில் செய்யறோமோ அதிலிருந்து அது மூலமாய் ஒரு பொருளாகவோ அது மூலமாய் ஒரு காணிக்கையோ ஆண்டவர் சமூகத்துல கொண்டு வந்து ஆண்டவருக்குன்னு கொடுக்கும்போது, கனம் பண்ணும்போது, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், மாலைகளில் திராட்சரசம் புரண்டவோன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆசீர்வாதம் என்றென்றும் செழிசெழிப்பாக நம்ம நேற்று நாள் திருக்காசத்தோடு மனப்பிள்ளைகளோடு கூட இருந்து நம்ம எல்லாவற்றிலேயும் நமக்கு ஒன்று குறையில்லாமல் இருக்குன்னு சொன்னால் களஞ்சியம் பூர்ணமாய் நிரம்பும், திராசனம் புரண்டோடும். திராசரசம் புரண்டோன்னு சொன்னால் அவ்வளவு ஆசை கொள்ள ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்து அவர் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லிக்கிற போல நாம் கர்த்தரை தேடும் போது, கர்த்தரை கனம் பண்ணும் போது தேவன் நமக்கு ஒரு குறையில்லாதபடிக்கு நம்மை பாதுகாப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். சோத்திர ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தினுடைய பத்தாவது மாதம் ஒன்னாம் தேதி ஆண்டவரே உங்களுடைய வாக்குத்தத்தம் சொன்னது போல உன் பொருளாலும் உன் எல்லா விளைவும் முதல் பலன் கர்த்தரை கனமன்னு சொன்னீங்களே, ஒவ்வொரு ஆத்மாக்களும் இந்த வசனம் கை கொண்டு நேற்று நாட்களையும் திருக்காய்ச்சல் வாழ தேவன் கிருபை உண்டு. இயேசு மூலம் கேட்கிற பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.